ஹலோ, இன்னைக்கு நம்ம பார்க்க போற லெசன் பெயர் உணவு. போலாமா? நமக்கு உணவு ஏன் தேவைப்படுகிறது? நம்ம எதுக்காக சாப்பிடுறோம்? முதல் காரணம், வேலை செய்வதற்கும் விளையாடுவதற்கும் ஆற்றலை உணவு அளிக்கிறது. இப்போ நம்ம படிக்கணும், விளையாடணும், பள்ளிக்கூடம் போகணும், அம்மா அப்பாவுக்கு உதவி செய்யணும், இந்த மாதிரி நம்ம பல விஷயங்கள் பண்றோம் இல்லையா? அதுக்கு எல்லாத்துக்குமே என்ன தேவை? ஆற்றல் தேவை. அந்த ஆற்றல் எதுல இருந்து கிடைக்குது? உணவுல இருந்து கிடைக்குது. அப்ப நம்ம உணவு கண்டிப்பா சாப்பிடணும்ல, அப்பதானே இதெல்லாம் பண்ண முடியும். அப்புறம் இன்னொரு காரணம், உடல் வளர்ச்சிக்கும் நலத்திற்கும் உணவு தேவைப்படுகிறது. இப்போ நம்ம குட்டியா இருக்கிறோம் இல்லையா? ஆனா நம்ம வளர்ந்து பெரிய பையனாகவும் பொண்ணாகவும் ஆகணும் இல்லையா? அதுக்கு நமக்கு என்ன தேவை? உணவு தேவைப்படுகிறது. நம்ம வளர்றதுக்கும் அப்புறம் நமக்கு எந்த நோயும் வராம இருக்கணும் இல்லையா? காய்ச்சல், சளி, எந்த நோயும் நமக்கு வரக்கூடாது இல்லையா? அதுக்கும் உணவு அவசியமாகுது. இந்த காரணங்களுக்காக தான் நம்ம உணவு சாப்பிடுறோம். அடுத்தது உணவிலுள்ள ஊட்டச்சத்துகள். இப்போ நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல நிறைய வகையான சத்துகள் இருக்கு. அந்த சத்துகளோட ஒவ்வொரு பெயரும் அது எந்த உணவுல இருக்குதுன்னு பார்க்க போறோம். முதல் சத்து கார்போஹைட்ரேட். என் கூட சொல்லுங்க, கார்போஹைட்ரேட். அந்த சத்து எதுக்கு தேவை? உடலுக்கு ஆற்றல். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, வேலை செய்யறதுக்கு ஆற்றல் வேணும்னு. அந்த ஆற்றல் எந்த சத்துல இருந்து கிடைக்குது? கார்போஹைட்ரேட். சரியா? இப்போ இந்த கார்போஹைட்ரேட் சத்து எந்த உணவுகள்ல இருக்கு? அரிசி. இந்த அரிசி வச்சுதானே அம்மா தினமும் சாதம் பண்றாங்க. கோதுமை, இத வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? சப்பாத்தி. உருளைக்கிழங்கு, இந்த பொரியல் நமக்கு ரொம்ப பிடிக்குமே. சர்க்கரை கட்டிகள், சர்க்கரை தான் நம்ம எல்லாத்துலயும் சேர்த்து சாப்பிடுவோமே. அப்புறம் ரொட்டி. இந்த எல்லா உணவுகள்லயுமே கார்போஹைட்ரேட் சத்து நிறைய உள்ளது.
அடுத்த சத்து பெயர் புரதம் சத்து. என் கூட சொல்லுங்க, புரதம் சத்து. இது எதுக்கு தேவை? உடல் வளர்ச்சிக்கு மற்றும் கட்டுமானம். இப்போ நம்ம உடல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, நம்ம குட்டி பசங்களா இருக்கிறோம் இல்லையா, ஆனா நமக்கு வளர்ந்து பெரிய அப்பா அம்மா மாதிரி ஆகணும் இல்ல, அதுக்கு புரத சத்து ரொம்ப அவசியம். வளர்ச்சிக்கும் கட்டுமானத்துக்கும் இது ரொம்ப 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 முக்கியம். எந்த உணவுல இருக்கு புரத சத்து? மீன்ல இருக்கு, பால், முட்டை, கொட்டைகள். கொட்டைகள்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி கொட்டைகள், அப்புறம் முளைக்கட்டிய தானியங்கள். இந்த உணவுல எல்லாமே புரதச்சத்து நிறைய இருக்கு. அடுத்தது கொழுப்பு சத்து. என் கூட சொல்லுங்க, கொழுப்பு சத்து. இது எதுக்கு தேவைப்படுறது? உடலின் ஆற்றலை சேமிப்பவையாக. இப்போ அந்த கொழுப்பு சத்துங்கிறது உடலில் சேமிக்கப்படுது அப்படின்னா நம்மளுடைய தோலு கீழே அது பாதுகாக்கப்படுகிறது. அதனாலதான் குளிர்காலத்துல எல்லாம் நமக்கு குளி ரொம்ப குளிராது இந்த கொழுப்பு சத்து நம்ம தோலு கீழே இருக்கிறதுனால. ஆனா இந்த கொழுப்பு சத்துல ஒரு விஷயம் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அது என்ன தெரியுமா? ரொம்ப கொழுப்பு சாப்பிட்டா குண்டா தடிமனா ஆயிருவோம். அதனால இத கம்மியா சாப்பிடணும், சரியா? இப்ப எந்த உணவுல கொழுப்பு சத்து நிறைய இருக்கு? வெண்ணெய், கொட்டைகள், நெய், பாலாடை கட்டி, பன்னீர்னு சொல்லுவோம் இல்லையா, இறைச்சி, எண்ணெய், இதுல எல்லாத்துலயுமே கொழுப்பு சத்து ஜாஸ்தி இருக்கு. அதனால இதெல்லாம் கொஞ்சமா உணவுல சேர்த்துக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போற சத்து உயிர் சத்துகள். இத ஆங்கிலத்துல வைட்டமின்கள்னு சொல்லுவாங்க. என் கூட சொல்லுங்க, உயிர் சத்துகள். இந்த சத்து எதுக்காக சாப்பிடுறோம்? ஊட்டச்சத்து குறைபாடு நோய்களிலிருந்து பாதுகாக்கின்றன. ஓ, அப்போ நம்ம உடலில் சரியான ஊட்டச்சத்து இல்லைன்னா அதுவே பல நோய்களை கொண்டு வந்துரும். அந்த மாதிரி நோய்கள் நமக்கு தேவையா? வேண்டாம் வேண்டாம். அப்போ அந்த நோய்கள் எல்லாம் வராம இருக்கணும்னா இந்த உயிர் சத்துக்கள் உள்ள உணவை நம்ம நிறைய சாப்பிடணும். ஆமா, எந்த உணவுல உயிர் சத்துக்கள் நிறைய இருக்குது?
கேரட், ஆரஞ்சு, நெல்லிக்காய், பப்பாளி, கீரை. இந்த உணவுகள் எல்லாம் உயிர் சத்துகள் நிறைய இருக்கு. அதை சாப்பிட்டா நோய் வராம தடுக்கலாம். அடுத்தது தாது உப்புகள். என் கூட சொல்லுங்க, தாது உப்புகள். இந்த சத்து எதுக்கு தேவை? உடலின் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துகின்றன. அப்போ நம்ம உடல்ல இருக்கிற எல்லா உறுப்புகளும் ஒழுங்கா வேலை செய்யணும் இல்லையா? இதயம், நுரையீரல், இந்த மாதிரி எல்லா உறுப்பும் ஒழுங்கா வேலை செய்யணும் இல்லையா? அந்த செயல்பாட்டை ஒழுங்குபடுத்துவதுதான் இந்த தாது உப்புகள். இந்த தாது உப்புகள் எந்த உணவுகள்ல இருக்கு? அத்திப்பழம், பேரிக்காய், பூண்டு, வாழைப்பழம், ஆப்பிள், இந்த உணவுகள் எல்லாம் தாது உப்புகள் நிறைய இருக்கு. அடுத்தது சரிவிகித உணவு. உணவு கூம்பில், இதுதான் உணவு கூம்பு. சரியா? இந்த உணவு கூம்புல என்ன கொடுத்திருக்காங்க? ஊட்டச்சத்துக்களின் அளவு மற்றும் மூலங்கள். இந்த உணவு கூம்பியில எந்தெந்த ஊட்டச்சத்து எவ்வளவு எவ்வளவு சாப்பிடணும்னு போட்டிருக்கு. இப்போ கீழே பாருங்க, இதுதானே அளவு பெருசு. இந்த உணவுகள் நிறைய சாப்பிடணும். சாதம், சப்பாத்தி, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி உணவுகள் நிறைய சாப்பிடணும். அடுத்தது பழங்கள், காய்கறிகள், அதுவும் நிறைய சாப்பிடணும். ஆனா இதை விட கொஞ்சம் கம்மியா சாப்பிடணும். அதுக்கு மேல பால், தயிர், மீன், முட்டை, இதெல்லாம் இதை விட கம்மியா சாப்பிடணும். காய்கறிகளை விட கம்மியா சாப்பிடணும். மேல கம்மியான இடத்துல என்ன இருக்கு? சர்க்கரை, உப்பு, கொழுப்பு சத்து, இதெல்லாம் மேல இருக்கு. அப்படின்னா ரொம்ப கம்மியான இடம். அப்போ அதை குறைச்சு சாப்பிடணும்னு அர்த்தம். அடுத்தது ஒரு நாளைக்கான உணவு. ஒரு நாளைக்கு என்னென்ன உணவு சாப்பிடுவோம்? மூணு தடவை உணவு சாப்பிடுவோம். காலை உணவு, மதியம் உணவு, இரவு உணவு. மூணு தடவை ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிடுவோம். முதல்ல காலை உணவு. காலை உணவு எப்போ சாப்பிடுவோம்? காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள சாப்பிடுவோம். என்னென்ன உணவுகள் காலை உணவா சாப்பிடுவோம்? இட்லி, தோசை, பொங்கல், கேழ்வரகு கூழ், இடியாப்பம், பூரி, இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம காலை உணவா சாப்பிடுவோம்.
அடுத்தது மதிய உணவு. மதிய உணவுக்கான மணி அடிச்ச உடனே நீங்க போய் சாப்பிடுவீங்க இல்லையா? பன்னெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ள மதியம் இந்த மதிய உணவு நம்ம சாப்பிடுவோம். மதிய உணவுல என்னெல்லாம் சாப்பிடுவோம்? கீரைகள், காய்கறிகள், பழக்கலவை, எலும்பிச்சை சோறு, சாம்பார் சோறு, புளி சோறு, தயிர் சோறு, இந்த மாதிரி உணவை நம்ம மதிய உணவா சாப்பிடுவோம். இப்போ இரவு உணவு. இரவு உணவு எப்ப சாப்பிடுவோம்? தூங்க செல்வதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு, தூங்குற நேரத்துக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த உணவை சாப்பிடுவோம். இரவு உணவா என்ன சாப்பிடுவோம்? சப்பாத்தி, இட்லி, பழங்கள், பால், சோறு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உணவு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிடுவோம். அடுத்தது எந்தெந்த செயல்கள் உடல் நலத்திற்கு ஏற்றவை? இங்க சில செயல்கள் கொடுத்துருக்காங்க. இது எதெல்லாம் சரியானது எது தவறானதுன்னு நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த பையன் கணினிய பார்த்துட்டே சாப்பிடுறான். அது சரியா? தவறு. நம்ம கணினி முன்னாடி உட்கார்ந்து சாப்பிடவே கூடாது இல்லையா? அடுத்தது இந்த பையன் விளையாடுறான். இது சரியா தவறா? சரி. இது உடலுக்கு ரொம்ப நல்லது. ஓடி ஆடி விளையாடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த பொண்ணு குளிர்பானம் குடிக்கிறா. இது சரியா? தவறு. அதுல ரொம்ப சர்க்கரை இருக்கும், அது உடம்புக்கு நல்லது இல்ல. அடுத்தது இந்த பையன் நிறைய பழங்கள் சாப்பிடுறான். இது சரியா தவறா? சரி. பழங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த பொண்ணு தண்ணி குடிக்கிறா. இது சரியா தவறா? சரி. ஏன்னா உடம்புக்கு இந்த அஞ்சு சத்துகளோட தண்ணீரும் மிக மிக முக்கியம். அடுத்தது பல்வேறு இடங்களில் காணப்படும் உணவு பழக்க வழக்கங்கள். இப்போ ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு மாதிரி உணவு சாப்பிடுவாங்க இல்லையா? ஏன் ஒரு வேற வேற சா உணவு சாப்பிடுறாங்க? எல்லாரும் ஒரே உணவு சாப்பிடலாமே, அதுக்கு என்ன காரணம் பார்க்கலாமா? முதல் காரணம் காலநிலை. ஒரு ஊரு ரொம்ப குளிர்வான ஊரா இருக்கும், ஒரு ஊரு நல்ல சூடா வெப்பமான ஊரா இருக்கும். அந்தந்த ஊரோட வெப்ப நிலைக்கு ஏத்த மாதிரி உணவு இருக்கும். இப்போ தென்னிந்தியர்கள் நம்ம ஊர்ல எப்பவுமே கொஞ்சம் வெப்பம் ஜாஸ்தி. நமக்கு என்ன மாதிரி உணவு சரி? அரிசியால் செய்த உணவு, சாதம், இட்லி, தோசை, இந்த மாதிரி உணவு நமக்கு சரி. ஆனா வட இந்தியால பாத்தீங்கன்னா அது ரொம்ப குளிரான ஊர். அப்போ அவங்களுக்கு கோதுமை சார்ந்த உணவு தான் நல்லது. சப்பாத்தி, பரோட்டா அந்த மாதிரி உணவு அவங்க சாப்பிடுவாங்க. அடுத்தது பண்பாடு. அவங்க ஊர்ல எப்பவுமே வழக்கமா சாப்பிடுற உணவு தான் அவங்க சாப்பிடுவாங்க. நம்ம ஊர்ல இட்லி தோசை மாதிரி அவங்களுக்கு சப்பாத்தி, பரோட்டா.
அடுத்தது அங்கு கிடைக்கும் உணவுப் பொருட்களை பொறுத்து தான் சாப்பிடுவாங்க. நம்ம ஊர்ல அரிசி நிறைய கிடைக்கும், அதனால நம்ம சாதம் சாப்பிடுறோம். வட இந்தியால கோதுமை நிறைய கிடைக்கும், அதனால அவங்க சப்பாத்தி சாப்பிடுறாங்க. அடுத்தது பல்வேறு வயதினருக்கான உணவு பழக்கங்கள். ஒரு ஒரு வயதினருக்கு ஏத்த மாதிரி உணவு பழக்கங்கள் மாறும். இப்போ சிறு குழந்தைகள் எடுத்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஆற்றல் நிறைய தேவைப்படும். ஆற்றலுக்கான சத்தும் வளர்ச்சிக்கான சத்தும் நிறைய தேவைப்படும். ஏன்னா அவங்க நல்லா ஓடி ஆடி விளையாடுவாங்க, அப்புறம் அவங்க நல்லா வளரணும் இல்லையா? அதனால அவங்க உணவுகள் அதுக்கேத்த மாதிரி இருக்கும். அது மாதிரி வளரிளம் பருவத்தினர் அவங்களுக்கும் ஆற்றல் நிறைய தேவைப்படும். அந்த ஆற்றல் தரக்கூடிய உணவுகளை சாப்பிடுவாங்க. ஆனா வயது முதிர்ந்தோர் நார் சத்து நிறைய இருக்கணும், செரிமானத்துக்கு சுலபமாக இருக்கணும், கொழுப்பே இருக்கக்கூடாது, உப்பு சர்க்கரை ரொம்ப கம்மியா சாப்பிடணும். அந்த மாதிரி உணவை அவங்க சாப்பிடுவாங்க. குழந்தைகள் சாப்பிடக்கூடிய உணவு பால், தேன், பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், முட்டை, முளைக்கட்டிய தானியங்கள், அந்த மாதிரி உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். வளரிளம் பருவத்தினருக்கு என்ன கொடுக்கலாம்? அதே மாதிரி காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பால் பொருட்கள் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். வயதானவருக்கு என்ன கொடுக்கலாம்? குறைந்த அளவு உப்பு கொண்ட உணவுப் பொருட்கள், கேழ்வரகு, திணை, கம்பு, அந்த மாதிரி உணவு வயது முதிர்ந்தவருக்கு சரியாக இருக்கும். அடுத்தது பாரம்பரிய உணவு. பாரம்பரிய உணவுனா நம்முடைய முன்னோர்கள் உணவு. அப்போ நமக்கு நம்மளுடைய தாத்தா, அவங்க தாத்தா, அந்த மாதிரி முன்னோர்களுடைய உணவு தான் பாரம்பரிய உணவு. அவங்க என்ன உணவு சாப்பிட்டாங்க பார்க்கலாமா? அவங்க பெரும்பாலும் இந்த தானியங்கள் தான் சாப்பிட்டாங்க. கேழ்வரகு, திணை, கம்பு, சாமை, வரகு, குதிரவாளி, இந்த மாதிரி தானியங்களை தான் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டாங்க. அதுல ஒரு மிக முக்கியமான தானியம் கேழ்வரகு. அந்த கேழ்வரகுல என்னென்ன உணவு சமைக்கலாம்? களி கிண்டலாம், தோசை வார்க்கலாம், அடை, சேமியா, ரொட்டி, இந்த மாதிரி உணவுகள் கேழ்வரகு வச்சு சமைக்கலாம். வீட்டு தோட்டம். வீட்டில் உள்ள சிறிய இடங்களில் பயிரிடுவதையே வீட்டு தோட்டம்னு சொல்றோம். அப்ப நம்ம வீட்டுல ஒரு சின்ன இடம் இருந்தாலோ, தொட்டிலையோ, நம்ம வீட்டு வாசல்ல கொஞ்சம் இடம் இருந்தாலோ நம்ம தோட்டம் போடுவோம் இல்லையா? அது பெயர் தான் வீட்டு தோட்டம். சரி, வீட்டு தோட்டம் போடுறதுனால என்ன நன்மைகள், என்ன முக்கியத்துவம் பார்க்கலாமா?
எளிமையான முறை, ரொம்ப சுலபம் இல்லையா? ஒரு குட்டி தொட்டி இருந்தாலோ இல்லை உடஞ்சு போன வாளி இருந்தாலோ அதுலயே நம்ம மண்ணு நிரப்பி விதைய போட்டா அழகா முளைச்சிரும். ரொம்ப எளிமையா பண்ணிடுறான். அடுத்தது நீர் மறுசுழற்சி செய்யப்படுகிறது. மறுசுழற்சினா என்ன? இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நம்ம பாத்திரம் கழுவி வர தண்ணீரை எடுத்து செடிக்கு ஊத்துனோம்னா அது பெயர் மறுசுழற்சி. தண்ணீரை நம்ம விரயம் பண்ணாம வேஸ்ட் பண்ணாம மறுபடி பயன்படுத்துறோம் இல்லையா, அதுதான் மறுசுழற்சி. பணத்தை சேமிக்கலாம். ஆமா, நம்ம கடையில போய் காய்கறி வாங்க வேண்டாம், நம்ம வீட்டிலே காய்கறி இருக்குமே, அப்ப பணத்தை சேமிக்கலாம் இல்லையா? அடுத்தது சத்தான காய்கறிகள். நம்மளே வீட்டுல வளர்த்தோம்னா எவ்வளவு சத்தா ஃப்ரெஷ்ஷா நல்லா பார்க்கறதுக்கே பசுமையா இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி தொட்டியில நம்மளும் வீட்டுல காய்கறி போடலாமே. கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய், வெண்டைக்காய் இந்த மாதிரி காய்கறிகள் வீட்டிலே பயிர் செய்யலாமே. உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கலாமே நாமளும். என்னது? உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. ஓ, நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அக்டோபர் பதினாறு உலக உணவு தினம். அடுத்தது, ஒவ்வொரு முறையும் சாப்பிடுவதற்கு முன் குறைந்தது இருபது வினாடிகள் உங்கள் கைகளை கழுவுவதற்கு நீங்கள் செலவிட வேண்டும். நம்ம சாப்பிடுறதுக்கு முன்னாடி இருபது வினாடிகள் கை கழுவணுமா? நமக்கு இருபது வினாடிகள்னு எப்படி தெரியும்? ஆ, பிறந்த நாள் வாழ்த்துகள் பாட்டை ரெண்டு வாட்டி பாடணும். அது நீங்க ரெண்டாவது வாட்டி பாடி முடிக்கும் போது இருபது வினாடி ஆகிடும். அப்போ கை கழுவதை நிறுத்திக்கலாம். அனைத்து வகை தானியங்களுள் கேழ்வரகு உடல் வளர்ச்சிக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு மிக சிறந்ததாகும். ஓ, அப்போ நம்ம உணவுகள்லே கேழ்வரகு மிகச்சிறந்த உணவு. நம்ம வளர்வதற்கு ரொம்ப உதவியா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் ஜாஸ்தி. அதனால நம்ம கண்டிப்பா இனிமே கேழ்வரகு நம்ம உணவுல சேர்த்துக்குவோம். இதோட இந்த உணவு லெசன் முடிஞ்சாச்சு. பாய்.